திராவிட மரபு மரபுன்னு பேசுறாங்க. முதல்ல இது சொந்தமான சட்டமன்ற கட்டடமானு முதல்ல இவங்களை கேட்கணும்.
இல்ல, மரபுன்னு நீங்க சொன்னதுல எனக்கு ஒரு சின்ன விஷயம். சட்டமன்றத்துல இந்தியா முழுக்க உள்ள எல்லா சட்டமன்றங்கள்லையும் வந்து இந்த மாதிரி கவர்னர் உரைங்கிறது கட்டாயம் நடத்தணும். அதுதான் சட்டத்துல எழுதி வச்சிருக்காங்க. அந்த சட்டத்தின்படி கவர்னர் உரை நிகழ்த்தணும். அந்த உரை நிகழ்த்தி அவருக்கு நன்றி தெரிவித்து தீர்மானம்லாம் நிறைவேற்றி பண்ணணும். இது ஒரு காலங்காலமாக நடந்துட்டு வரக்கூடிய சட்ட ரீதியான விஷயம்.
கணேசன்.
இதுல மரபுன்னு நீங்க சொன்ன ஒரு விஷயத்துல அதுக்குள்ள சட்டம்னு ஒண்ணு இருக்கு. மரபை நம்ம கடைபிடிக்க வேண்டியதுதான். அப்ப சட்டத்தை தூக்கி குப்பையில போட்டுருவோமா? இவங்க தான் சட்டத்துக்காக வேண்டி சட்ட போராட்டம்லாம் நடத்தி கடந்த சில நாட்களாகவே அம்பேத்கர் அம்பேத்கர் சொல்லும்போது சட்ட இதை தான் புத்தகத்தை தான் கையில வச்சுட்டு அலைஞ்சாங்க இந்த கும்பல். சட்டப்படி சட்டசபையில கவர்னர் உரை நிகழ்த்துறதுக்கு முன்னாடி அந்த மாநிலத்தினுடைய அந்த மொழியினுடைய சம்பந்தப்பட்ட பாடலை கண்டிப்பா பாடணும். முதல்ல தமிழ் தாய் வாழ்த்து பாடிட்டு அதுக்கு பிறகு தேசிய கீதத்தையும் பாடிட்டு தான் நீங்க வந்து இந்த நிகழ்ச்சியை தொடங்கணும். இன்னைக்கு வந்து போராட்டம் நடத்துறாங்க. கவர்னர் வந்து இதுல என்ன தப்பு பண்ணாரு? மரபுங்கிற வார்த்தையை பயன்படுத்துறாங்க இவங்க. மரபு மரபுன்னா என்னது? சட்டம்னா என்னது? சட்டத்தை நாங்க வந்து மீறுவோம் அப்படிங்கிற மாதிரி தானே. சட்டத்தை காலில் போட்டு மிதிப்போம், தேசிய கீதத்தை நாங்க அவமானப்படுத்துவோம், இழிவுபடுத்துவோம். அதுதானே இவங்களுடைய கொள்கையா இருக்கு. அதை தான் கவர்னர் தெளிவுபடுத்துறாரு.